Friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்க, சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். First entry body Saravana store.
AC காத்து.
AC தானே ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இது கார் பார்க்கிங். Welcome பண்ணுறதுக்கு
ஒரு போனஸ் சாரி.
Offer 245 to 375 ரூபா அண்ணே.
இந்த சாரீலாம்
இந்த மாதிரி சாரி இது அழகாக இருக்குல்ல, கலரு சூப்பராக இருக்குது.
அழகா இருக்கு. நல்லா இருக்கு.
கலர் அழகாக இருக்குது.
280 ரூபா.
280, 375 ரூபா போட்டிருக்கானுல்ல இந்த மாதிரி.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு.
இங்கேயும் அப்படி தான், 250 375 ரூபா.
இதை வைப்போம்.
அது ஆஃபர் தானே பார்க்கணும் இல்லையா?
ஆமாம்.
பாருங்க, சரவணா ஸ்டோர் சாரீஸ். இதெல்லாம் பூனை சாரி போல்.
ஆமாம்.
இந்த பக்கம் பூனம், இது காட்டன் சாரி.
இதில்
இது பேரண்ட் சில்க்ஸ்.
இல்லை,
அழகா இருக்குத்தியா, லேசாக இருக்கு.
அழகா இருக்கு. இதுவே நல்லா இருக்கு. நல்லா இருக்குதியா?
உடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது பாருங்க, இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்குது.
250 ரூபா தான்.
எவ்வளவு?
250 ரூபா. 250.
250 தான்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. அதில் கலர் கலராக இருக்குது.
ஆமாம்.
வா, இங்கே சில்க் சாரி மாதிரி. இங்கே
இது பூனை சாரி.
இது பூனம்.
பூனை சாரி. இதெல்லாம் 250 ரூபா டு.
ம் மேலே
இதுலையே அம்மைக்கு எப்படி எடுத்து கொடுக்கலாம் தெரியுமா?
சூப்பராக உடுத்துடலாம்.
1000 ரூபாய்க்கு 4 சேலை. இல்லையா? அழகா இருக்கு.
அம்மாவுக்கு பூனை சாரி தான் நல்லாவும் இருக்குது உடுத்துக்கிடுறதுக்கு.
அழகா இருக்கு.
நம்ம இந்த சீசன் டைமில் வந்தோன்னா இங்கே அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
கலர்
கலரு பட்ரோசா கலர் அம்மாவுக்கு பிடிச்சது. இங்கே பாருங்க, சாரீஸ் வகைகள் பாருங்க. Cotton, silk cotton, Poonam.
அழகா இருக்கு.
Colour சூப்பராக கத்தியா, சைனிங்காக இருக்குல்ல. பாருங்க, கீழே இருக்குது அந்த சாரீ. இதெல்லாம் இதுவும் பூனம் சாரீ தான்.
இது 175 300. 175 to 300.
300 ரூபா.
கலர் வரும்.
கலர் செம்மையாக இருக்குத்தியா.
245.
சூப்பராக.
175 ரூபா டு 300 ரூபா. சரி, ரெண்டும் ஒரு போல் இருக்குது. ஏன் சரி, இது பூனம் சரியா?
ம். ஆமாம்.
சில்க் காட்டன் மாதிரி இருக்கலாம்.
ஆ, பூனை சாரி தான் போட்டேன்.
ஆனால் பூனை சரின்னு தான் போட்டிருக்காங்க.
245 ரூபா.
ம், நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
கலர் சூப்பராக இருக்கு.
ரெண்டு ஒரு கலரில் இருக்குது.
ஆமாம், ரெண்டு ரெண்டாக இருக்குல்ல அது.
ம், ஆமாம்.
சாரி பூனை சாரி, ஃபேஷன் சாரி. இது அவ்வளோ ஒர்க் சாரி போல். ம், போமா வேறு செக்ஷன் போமா?
ம் ம்
அப்படி இது ஒரு சாரி இல்லை, இது குரூப் சாரி எடுக்கிறவங்க எடுப்பாங்க.
ம்.
ஃபுல்லாக பற்றியா குரூப் சாரி எடுக்கிறது.
ஆமாம், அந்த மாதிரி இந்த லாவணியெல்லாம் கொடுத்துருந்தால அந்த மாதிரி.
ம், அந்த மாதிரி. ஆமாம், குரூப் சாரி. இது துணி வர சூப்பராக இருக்குது.
ம்.
பத்தியா?
ரேட்டு
வெயிட்லெஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட்டாக இருக்கோ?
இல்லை இல்லை, 1175.
சாரி எப்படி இருக்கு? கலர் செம்மையாக இருக்கு. கலர் நம்மளை தூக்கி கொடுக்கும் மேபி.
நல்லா இருக்குது.
ம், செம்மையாக இருக்கு.
அவங்க எடுத்தது.
ஆமாம், குரூப் சாரி மாதிரி. இப்போ இதானே ஃபேஷன்.
ம்.
அந்த துணியிலே தான் ஒவ்வொரு கலரு.
கலர் இது அழகா இருக்கு.
என்ன இது அழகாக இருக்குது.
அழகா
இந்த கலர் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் வந்திருக்கு இப்போ. ம்,
இருக்கு. 1200.
1200.
ம். அழகா இருக்குல்ல?
துணி நல்லா இருக்கலாமா? ம், எப்படி இருக்கு? நைஸாக இருக்கு.
வலு வலுன்னு.
அதே மாதிரி தாங்க பேர்.
அதே தான்.
சாரியில் சுடிதார் பற்றியா? சுடிதாரில் சாரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே தான் தெரியுதா இல்லையா?
அதான் அதுவும் சேர்ந்து வரும்.
வரோம் செம்மையாக இருக்குது.
1275.
பரவாயில்ல, கலர் அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இங்கே இரு, அதே இது ரெண்டு சாரி எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஆ ஆ, எடுத்துக்கலாம்.
கலர் இந்த ரெண்டு எல்லாம் டபுள் டபுளாக இருக்குது. மூணு இங்கே இருக்கு. ஒன்று மூணு.
எடுக்கிறையே ஜோடியாக எடுப்பாங்கல்ல.
ஆ, ஒரு போல் எடுப்பாங்களா? அதனால இந்த கலர் சாரீலாம் வராங்க. சூப்பராக இருக்குது.
அழகா இருக்கு.
கீழே பேர் ராமர் பச்சை. பச்சையை பற்றியா?
நல்லா இருக்கு.
அழகாக இருக்குது கலர். இங்கேயும் இருக்குது பேர்.
கலரு.
எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கா. ஆ, குரூப் சாரி எடுக்கிறவே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
மாலை அப்படி தான் இருக்குது. எத்தனை குரூப் சாரினாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இருக்கு பார்த்தியா?
ம், எல்லாமே ஜோடி ஜோடியாக இருக்குது.
எல்லாம் இந்த உழைச்சி வச்சுருக்காங்கல்ல.
இங்கே இருக்குது எல்லாமே. குரூப் சாரி இருக்கிறவங்க சரவணா ஸ்டோர் பாடிக்கு வாங்கப்பா. எல்லா விதமான சாரீஸும் இருக்குது. எந்த விதமான பூனம் சாரினாலும் okay, cotton saree, silk cotton, Poonam, group சாரினாலும் வாங்குங்க பாருங்க.
அழகா இருக்கு.
டு 1000 ரூபாய்.
துணிக்கு ஏத்தாப்புல குவாலிட்டியாகவும் இருக்கு.
குவாலிட்டி இருக்குமா?
நல்லா இருக்கு.
குளு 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 குளுக்குன்னு இருக்குது
அழகா இருக்கு.
சாரீஸ்.
எல்லாம் என்ன கலர் வேணும் வந்து எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம். அத்தை ஓப்பன் பண்ணியே வச்சுருக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறத கூட சிலவங்க இதாக இருக்கும்ல, அதுக்கு ஓப்பன் பண்ணியே வச்சிடுறாங்க.
வந்தாச்சு. அதுக்கு பார்த்துக்கலாங்களா?
அந்த மாதிரியே எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி. சூப்பராக இருக்கு பாருங்க சாரீஸ். 350 to 700.
700ன்னு போட்டிருக்கான். 800 900 வரை வருது.
அதுக்கேற்றாப்புல போட நல்லாயிருக்கும். 350 to 700 ரூபான்னா அந்த சம்திங் வரும்னு நினைக்கிறேன்.
மீடியம்.
மீடியமா? கை ஃப்ராக் நல்லா இருக்குல்ல? கை ஃப்ராக்கு
500.
நல்லா இருக்குது.
எல்.
ஜீன்ஸை பாருங்க, எந்தெந்த டிசைனில் எந்தெந்த கலரில் இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி.
ஆ ஓகே தான்.
ஆ
இந்த மாதிரி ஓகே தான். இங்கே பாருங்க, ஒயிட் கலரு சாண்டலில் எத்தனை விதமாக இருக்குது பாருங்க.
என்ன என்ன இதுன்னு பார்க்குறேன்.
ஒயிட்லேயே எத்தனை விதத்தில் இருக்குது என்னமா?
XXL ஓகேவா?
ம்
இந்த சைஸு. ஆ
அதோட கம்மியாக பாருங்களேன்,
இல்லை பரவாயில்ல. இல்லை இது எவ்வளோ?
அப்படியே தான் இருக்கும். கலரை பாருங்க, லெகின்ஸ் கலரை பாருங்க, சாண்டல் கலர், ஒயிட்டு. இதுலேயே எத்தனை விதமாக இருக்கிறான்.
சிஸ்டர் இதை எடுத்துருக்கேன்.
Pink, blue, yellow, white. ஆ குட்டீஸ் பிள்ளைகளுக்கு
நவீன கூட்டம் வந்தோம்னா அவ்வளோதான்.
நவீன கூட்டு வந்திருக்கணும். உனக்கு செலவு வச்சிருப்பாம்மா, செலவு வச்சு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு.